மானிட பிறவியாக படைத்துதான் தண்டனை கொடுக்க வேண்டுமா? நான் எடுத்த இந்த ஜென்மத்தோடு எனக்கு மனித பிறவியே இனி வேண்டாம். உனக்கு சேவை செய்ய உன் காலடியில் இருக்கும் காலணிகளாக படைத்து உன்னை நான் ஒருபோதும் பிரியாத வரம் வேண்டும். எனக்கு பிறவியே வேண்டாம். நான் எடுத்த இந்த பிறவி எத்தனாவது பிறவி என்பது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இனி பிறவி வேண்டாம். நான் ஒரு கல், மண், புழு, பூச்சி இப்படி இதில் மட்டும் அல்ல, இந்த லோகத்தில் அசையும் பொருள், அசையா பொருள், உயிருள்ள பொருள், இப்படி எந்தவித பிறவியும் வேண்டாம். உன் காலில் கிடக்கும் செருப்பாக படைத்துவிடு. உன் காலில் தினமும் மிதிப்பட்டு என் பாவங்களை கழுவிக் கொள்கிறேன் இறைவா.